தோட்டத்தில் தண்ணி விடணும். ஊருக்கு போயிட்டு வந்து பார்த்தா எல்லாம் காஞ்சி போயிருக்குது. நிறைய ஆடு மாடெல்லாம் மேய்ஞ்சிருக்கு போல இருக்குது. வாழை மரத்தில் இலைய காணோம். இன்னும் என்னென்ன செடியெல்லாம் மேய்ஞ்சிருக்குன்னு தெரில. கத்திரிக்காய் செடியெல்லாம் தப்பிச்சிச்சா, மிளகா செடி தப்பிச்சிச்சா என்னன்னு தெரியல. அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். வாங்க தண்ணி விடலாம். தண்ணியை விட்டுட்டு அப்படியே ஒரு சும்மா அப்படியே கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணலாம் கார்டனில். ஓகே, நான் போய் தண்ணியை திறந்து விடணும். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், ஆடு மாடுங்கள்லாம் மேய்ஞ்சின்னு இருக்கு பாருங்கள் நம்ம தோட்டத்துக்கு ஜஸ்ட் வெளியே வெளியவே. ஸோ இவங்கெல்லாம் எப்போ வருவாங்க எப்போ போவாங்கன்னு தெரியாது. எல்லாம் மனுஷங்களை நம்பி இருக்கிற ஆடு மாடுங்க. ஓ, நம்ம ஆடு மேய்க்கிற உங்கள் பேர் என்னங்க?
என் பேர் சீராளன்.
புரியல.
சீராளன்.
ஷீராளன். ஷீராளன் ஷீராளன் சூப்பர் சூப்பர், நல்ல பேர் நல்ல பேர். எத்தனை ஆடு வச்சுருக்கீங்க?
இருபது.
இருபது ஆடா? எல்லாம் உங்கள் சொந்த ஆடா இல்லை நீங்கள் சொந்த ஆடே தானா?
சொந்த ஆடை தான்.
பரவாயில்ல. எத்தனை ஆடு ஆரம்பத்தில் வாங்கினீங்க?
ஏழு ஆடு வாங்கினேன்.
ஏழு ஆடு. எத்தனை ஆடு பொட்டை, எத்தனை கடா?
ஏழு பொட்டாடு வாங்கினேன்.
ஆ, அப்புறம் கடா பொலி பொலிக்கு என்ன பண்ணீங்க?
வெளியேற்றத்தில் ஆடு வந்து அது வந்து ஒரு வருஷம்.
வெளி ஆடுங்கெல்லாம். ம் ம்
அப்புறம் ஆடு போட்டது கடை
ஆ, இப்போ மொத்தம் எத்தனை வருஷம் ஆகுது இத்தனை ஆடு வள வர்றதுக்கு உங்களுக்கு? எத்தனை வருஷத்தில் இத்தனை ஆடாக பெருகுச்சு?
ஆடு காய்ச்சி விற்றுட்டு ஏழு வருஷம் ஆகுது.
ஆ, அப்பப்போ விற்றுருவீங்க கறிக்காக.
ஆமாம்.
பொட்டை ஆடா ஆம்பளை ஆடா எதை விற்பீங்க?
எது வயசாகுதோ அதை விற்றுருவோம்.
ஓ, வயசான ஆடு விற்றுருவீங்க. வயசான ஆடுனா எத்தனை வருஷம் வரைக்கும் வச்சுன்னு இருப்பீங்க?
ஒரு மூணு நாலு வருஷம் இருக்கும்.
மூணு நாலு வருஷம் இருக்கும். அதுக்கப்புறம் விற்றுருவீங்க. அதுக்கப்புறம் அதுக்கு வயசாகிடுமா?
ஆமாம்.
அவ்வளோதானா வயசு அதுக்கு? உயிரோடு இருந்தால் எத்தனை வருஷம் இருக்கும்?
உயிரோடு இருந்தால் கூட இன்னும் ஒரு வருஷம் கூட இருக்கும்.
ஆ, அஞ்சு ஆறு வருஷம் தானே.
ம்.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஒரு ஆறு இல்லைன்னா ஏழு வருஷம் தான் ஆடுங்களுக்கெல்லாம் உயிரா?
ஆமாம்
அதுக்குள்ளே மனுஷங்க அடித்து சாப்பிட்ருவாங்க, இல்லைன்னா நோய் வந்து போயிடும்.
ஆமாம்.
அப்படி தானே?
அது ஒரு மேல் பெருசாக பக்கியா இதோ செவலு அந்த மாதிரி ஆகிடும் ஆகிட்டோம்.
ஏதா? ஆ ஆமாம். ஓ, அது வயிறெல்லாம் சப்பையாக ஒட்டி போயிருக்கிறத வச்சு அப்படி சொல்கிறீங்களா?
ஆமாம்
ஓ, அது குட்டி போட்டு குட்டி போட்டு அப்படி அழிச்சு போயிருக்குது வயிறெல்லாம். இல்லை, மனுஷங்க பொம்பளைங்க மாதிரி தான் இளமையாக இருக்கும்போது அழகாக இருக்காங்க.
ஆமாம் ஆமாம். எல் எல்லா ஜீவனும் ஒரு ஒரு டைம் தாங்க.
ஆமாம், எல்லாம் அதே அதே மாதிரி தான்.
ம்.
அப்புறம் அடுத்து விற்கிறதுனா அதை விற்றுருவீங்க, தள்ளிடுவீங்க.
விற்றுருவோம்.
ம். எத்தனை மாதத்தில் குட்டி போடும்?
ஆறு மாதத்தில்.
பரவாயில்ல.
ஒரு வருஷத்தில் ரெண்டு விற்று.
ஆ, ரெண்டு ஈடு. அது மாதிரி மூணு வருஷம் வச்சுருப்பீங்க, இல்லைனா அதிகபட்சம் நாலு வருஷம் வச்சுருப்பீங்க. அதுக்கப்புறம் ஆனால் ஒரு குட்டி போடுற ஆடு கூட நான் பார்த்தேன் ஊரில். என் தம்பி வீட்டில் ஒரு ஆடு இருக்குது, அது ஒரே ஒரு குட்டி தான் போட்டிருக்கு. கொடி ஆடுன்னு சொல்கிறாங்க, கொடி ஆடுன்னு. அதை ஒரு குட்டி தான் அது போட்டிருக்கு.
ஆமாம். ஒரு குட்டி போடும், ரெண்டு குட்டி போடும், மூணும் போடும், நாலு குட்டி கூட போடும் சில ஆடு.
ம் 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 ம். நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
இந்த கூடலூர்.
கூடலூர். கூடலூரில் எந்த தெரு சொல்லுங்கள்?
இந்த காலேஜ் தெரு.
ஆஹா, சரி சரி சரி. அங்கே ஒரு ஆடு பாருங்க உட்காந்துன்னு சாப்பிட்டுன்னு இருக்குது. ஏன் டயர்ட் ஆகிட்டாரா நின்று சாப்பிட்டு சாப்பிட்டு?
ஆ ஆமாம்.
ஆ, சரி சரி.
ஏய்
நீங்கள் ஆட்டுப்பாலெல்லாம் கறந்து யூஸ் பண்ணுவீங்களா வீட்டுக்கு?
இல்லை இல்லை, அப்படி குட்டி தான் சாப்பிடும்.
பர குட்டிங்களுக்கு அப்படியே விட்டுருவீங்க. ஆஹா, சரி சரி. எத்தனை நாளைக்கு ஒரு தடவை இந்த பக்கம் வரீங்க?
வெறும் ஒரு நாலு நாளைக்கு தடவை, மூணு நாளைக்கு ஒரு தடவை.
ஆ, மாடுங்க கூட செட் செட்டாக தான் வராங்க. ஒரு ஒரு முறை பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு மாடு வருது.
ஆமாம் ஆமாம்
அடுத்த நாள் அது வரமாட்டேங்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வேறு ஒரு பத்து மாடு வருது. அது மாதிரி ஒரு மூணு செட்டு மந்தைங்க இந்த பக்கம் மேயுதுங்க.
ஆமாம்
நம்மளுக்கு தான் திடீர்னு இதை பாருங்க, அதை பாருங்க எப்படி உடச்சி உள்ளே வந்துட்டு இருக்காங்க பாருங்க.
ஆமாம்
ஆனால் நம்ம ஊருக்கு போயிட்டேன், கொஞ்சம் கவனிக்கல, கொஞ்சம் இது பண்ணிருக்குது.
ஆ
மறுபடியும் நான் இதெல்லாம் சரி பண்ணணும். என்னன்னா நம்ம வந்து எனக்கு டைம் இருக்கும்போது தான் நானாக பண்ணுறேன், ஆளுங்களை வச்சு பண்ணுறது கிடையாது.
ஆ ஆ
அதனால எனக்கு டைம் இல்லை.
டைம் இருக்காது.
சரி சரி. குடிக்கிறதுக்கு தண்ணிலாம் வச்சுக்க மாட்டீங்களா கையில்?
ஆ இருக்குது, இதோ இது வச்சுக்கிறேன்.
சரி சரி. கொஞ்சம் பார்த்துக்கோங்க, ஆடை இப்படி இப்படி விட்டுறாதீங்க.
இங்கே உங்களுக்கு கிட்ட வராது, நான் அப்படியே தான் போயிட்டோம்.
ம் ம். சரி சரி. ஏதோ உங்களை மாதிரி உங்களை நம்பி தான் ஒரு தோட்டம், ஒரு நாலு மிளகா செடி நட்டால் அதை காணோம், கண்ணிலே காணோம். ஆடு எதுனா மேய்ஞ்சிச்சா மாடு மேய்ஞ்சிச்சான்னு தெரியல.
ஆ
உள்ளே வந்து உடச்சின்னு வந்திருக்குல்ல, இதை பாருங்க, இதோ உடச்சின்னு வந்திருக்கு, இந்த வழியாக வந்திருக்கு, தள்ளி விட்டுட்டு பூந்து வந்திருக்கு. அது எது வந்துச்சா அதை
மிளகா செடி நல்லா காய் காய்க்குமாங்க.
இங்கே வச்சுருக்கேன், இப்போ தான் வச்சுருக்கேன். ஒரு இப்போ இப்போ மழைக்கு தான் வச்சேன் நான். அதுதான் உயிர் பழிச்சிருக்கா என்னன்னு தெரில. நான் போய் திறந்து தண்ணி விட்றேன், செடிங்கெல்லாம் வாடுதுங்க.
விடு விடு.
ஆ ஆ. இங்கே பாருங்க, சூப்பராக ஆடுங்கள்லாம் மேயுது. ஆட்டுக்கார கையில் பேசினா கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக இருந்தது. இப்போ போயிட்டு நாம் என்ன பண்ணலாம், இதை பாருங்க, எதிரில் இருக்கிறது தான் நம்ம வீடு. இதுதான் நம்ம வீடு. நம்ம வீட்டுக்கு எதிர்க்க இருக்க இந்த தோட்டத்தில் தான் இப்போ நம்ம பார்த்தோம், பேசிகிட்டு இருந்தோம் ஆட்டுக்கார் கையில். நல்லா இருக்குது பாருங்களேன். எனக்கு சின்ன வயசுலலாம் இப்போ எல்லாருமே வந்து சிட்டியில் பிறந்து வளர்கிற குழந்தைங்களுக்குலாம் அது தெரியாது. அவங்களுக்கெல்லாம் ரூம்குள்ளேயே இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நாங்கள்லாம் வந்து எங்களுக்கு சொந்த ஊர் வந்து மதுராந்தகம். மதுராந்தகத்தில் பிறந்திருந்தோம். மதுராந்தகம் எவ்வளோ அழகாக இருக்கும், வயலும் வெளியுமா. அதுவும் எங்கள் வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் நிலத்துக்கு நடுவில் ஒரு சின்ன வீடு. சின்ன வீடுன்னு அது பெரிய, அந்த காலத்தில் எங்கள் அப்பா அம்மாலாம் பெரிய வீடு அந்த மாதிரிலாம் கட்டலை, ஒரு சாதாரண சின்ன வீடு தான் வச்சுருந்தாங்க. ஆனால் அவ்வளோ ரம்மியமாக இருக்கும். ஒவ்வொரு சீசன்லேயும் ஒன்று ஒன்று போடுவாங்க. அம்மா வந்து டீச்சர், கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சரு. அதே மாதிரி எங்கள் அப்பா வந்து டெய்லர். அவர் வந்து fashion tailor, Bangalore up to date fashion tailor. அந்த காலத்துலேயே ஃபேஷன் டெய்லர். எப்படின்னா சினிமாவில் வந்து நடிகைகள்லாம் டிசைன் டிசைனாக ஜாக்கெட்லாம் போட்டுன்னு வருவாங்கள்ல, அந்த மாதிரி தைச்சி கொடுப்பாரு. அவருடைய கஸ்டமர்ஸ் வந்து லிமிட்டடாக தான் இருப்பாங்க, பட் காஸ்ட்லியாக சார்ஜ் பண்ணுவார். அந்த மாதிரி மதுராந்தகத்தில் எங்கள் அப்பா கொஞ்சம் அவருடைய இதில் அவர் பெரிய ஆள்.
இது மாதிரி எங்களுக்கு நான் சொன்னேன் இல்லையா, என்ன சொல்ல வரேன்னா, ஒரு ஒரு ஏக்கர் நடுவில் சுற்றி வயல் வெளியாக நினச்சிக்கோங்களேன், கற்பனை பண்ணிக்கோங்களேன். அதுக்கு நடுவில் ஒரு குடிசை வீடு வந்து நீங்கள் வந்து இந்த இதுலலாம் பார்த்துருப்பீங்களே, நம்மளுக்கு ஷேர் சேட்டில் அதுலலாம் குட் மார்னிங் சொல்லும் போதெல்லாம் ஃபார்வர்ட்லாம் வரும் தெரியுங்களா மெசேஜஸ். ஒரு வீடு சின்னதாக இருக்கும், அங்கே உட்காந்துட்டு இருப்பாங்க அந்த மாதிரி. இங்கே பாருங்களேன், இதில் வந்து ஒரு மக்காச்சோளம் விதை கொஞ்சம் பெருசாக வளர்ந்து வந்திருந்தது. நாங்கள் ஊருக்கு போயிருக்கிற நேரத்தில் ஆடு மாடு ஏதோ.